கோடை மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது 2-3 நாள் நம்ம ஏரியாவில். இந்த கோடை மழையில் சுட சுட பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பசங்க சொன்னாங்க. சரி, நம்ம வீட்டில் சீரக சம்பா அரிசி இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து காடை வாங்கியிருந்தார். காடை போட்டு ஒரு சட்டுன்னு சூப்பராக டேஸ்டியாக ஒரு பிரியாணி செஞ்சு தர வாங்கடான்ட்டு கிச்சன் பக்கம் எடுத்துகிட்டு போனோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சீரக சம்பா அரிசியை ஒரு 2 கிளாஸ் எடுத்து ஊற வச்சுக்கலாம். இருக்கவே இருக்குது நம்ம குக்கர் அண்ணாத்தை எடுத்து சட்டுன்னு செய்ய குக்கர் தாங்க எப்பவுமே பெஸ்ட்டு. அதில் குக்கரில் எடுத்து 4-5 பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் அதில் தூவி விட்டுட்டு பொரிஞ்சது ஒரு 4 பெரிய சைஸ் மிளகாவை போட்டுங்க. கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும். இந்த பெரிய மிளகா காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. நீட்டாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டேங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் புதினா ஏற்கனவே பறித்து வச்சுருந்தேன். சும்மா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லைங்களா? இந்த சீசனில் புதினா கிடைக்கிறதே இல்லை. இப்போ நம்ம தொட்டிலே போட்டு வச்சுருக்குன்னா தேவைப்படும் போது பறிச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த புல் மாதிரி இருக்கிற இந்த செடி என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே பறித்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இவ்வளோ தான் கிடச்சிது. இப்போது குக்கரில் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 4 தக்காளி பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட ஆட் பண்ணிப்போம். தக்காளி நல்லா வதங்கினா கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டுனா சட்டுன்னு வதங்கிடும். நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த கொஞ்சம் புதினா இலை, 4 இலை இருந்தாலும் நம்ம தோட்டத்து இலையில வாசம் சும்மா தூக்கம். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காடையை இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா நெஞ்சு பீஸாக இதில் சேர்த்துக்கிறேங்க. கால்லாம் எடுத்து வச்சுட்டேன் தொக்கு செய்யலான்ட்டு. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினதும் ஒரு அரை கப் தயிரை இது கூட ஆட் பண்ணி இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 or 10 minutes நல்லா சிம்லேயே வச்சு இந்த கறியை நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. அதோட ஃப்ளேவர்லாம் கறியில் இறங்கி இந்த கறி நல்லா வெந்துருக்கும். ஓரளவுக்கு வெந்துட்டால் நம்ம அரிசி போட்டோம்னா அது கரெக்டாக செட் ஆகிடும். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுங்க. 2 கப்புன்னா 1.5 கப்பு எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும் சீரக சம்பா அரிசிக்கு. இப்போது இதுக்கு தேவையான அளவு ஒரு ஆஃப் லெமனை வந்து இது மேலே புழிஞ்சு விட்டோம்னா இன்னும் சாதம் அழுக்கழுக்காக அழகாக வரும். அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா போதுங்க. இப்போ அது ஸ்டீம் அடங்கட்டும். அதுக்குள்ளே தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கலாம். நீளமாக கட் பண்ண வெங்காயத்தை நல்லா கையை போட்டு பிசைஞ்சிட்டு அது கூட ஒரு 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினா தயிர் பச்சடி ரெடிங்க. இப்போ ஸ்டீமை எடுத்து நம்ம பிரியாணியை பார்க்கலாம் வாங்க.
கோடை மழைக்கு காடை பிரியாணி சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. அதை அப்படியே தட்டில் போட்டு அவிச்ச புட்டியை சென்டராக வச்சு தயிர் பச்சடியை சைடாப்பாக வச்சு அப்படியே கொஞ்சம் பிரியாணியை எடுத்து அந்த பச்சடியை வச்சு பிசைந்து சென்டரை கொஞ்சம் முட்டை வைக்கலனா எப்படி முட்டை எடுத்து வச்சு அப்படியே வாயில் சுட சுட வச்சா நாக்கு சொல்லும் வேறு லெவல்.
தெரியாதா? சூடு பறக்க பறக்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.